ஆதவ் அர்ஜுனா என்ன சொல்லியிருக்காருன்னா, குர்ஆன் மீது ஆணையாக சொல்கிறேன், எங்கள் கொள்கை எதிரியான பாஜக கூட நாங்கள் என்னைக்குமே கூட்டணி வைக்க மாட்டோம். எங்களை வந்து பாஜகவோட பி டீம்னு சொல்லிட்டு திமுக சைட்லேருந்து நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு இதுதான் சரியான பதிலடியா இருக்கும்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஆனால் இவ்வளோ அழுத்தமாக பேசுகிற ஆதவ் அர்ஜுனா அதிமுக குறித்து இன்னும் வரையுமே ஒரு சாஃப்ட் கார்னர் தான் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ நேற்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு லைட்டாக ஒரு படி மேலே போய் அதிமுகவையுமே அட்டாக் பண்ணியிருக்காரு. அதில் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, அதிமுக கட்சியில தொண்டர்களே இல்லை, அதிமுக தொண்டர்கள்லாம் என்னைக்கே எங்க கூட சேர்ந்துட்டாங்க. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, நாங்க அதிமுக கூட கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அந்த தொண்டர்கள் வந்து தமிழக வெற்றி கழகத்துல இருக்கும்போது ஏறக்குறைய இது ஒரு இன்னொரு ஒரு அதிமுக மாதிரி தான் இருக்குங்கிற மாதிரியான ப்ரொஜெக்ஷனை அவர் அடிக்கடி காட்டிக்கிட்டு இருக்காரு. நேற்று கூட சொன்னாரு, எம்ஜிஆர் அவர்கள் திமுக விட்டு வெளில வந்ததுக்கான காரணமே அந்த கட்சி ஒரு கொள்ளை அடிக்கிற கட்சி, அதனால தான் நான் வெளில வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு எம்ஜிஆர் சொன்னதான் ஆதவ் அர்ஜுனா சொல்றாப்ல. ஓகேங்களா? அதே இடத்துல விஜயை வந்து பொருத்தி பார்க்குறாரு ஆதவ் அர்ஜுனா. நேற்று அவரோட ஸ்பீச்ல நல்லாவே தெரியுது, எம்ஜிஆருக்கு அப்புறம் விஜய் தான் வந்து தமிழகத்தை ஆள போற ஒரு மாபெரும் தலைவர் அப்படிங்கிற ஒரு கருத்தை தமிழக வெற்றி கழகம் தொடர்ந்து முன்னிறுத்திக்கிட்டே வராங்க.